சிம்பிளாக ஈஸியாக பீட்ரூட் burfi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் பண்ண போகிறோம். ஹெல்த்தியானது கூட. இது ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. முதல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் நெய் போட்டுட்டு பீட்ரூட் வந்து நல்லா ஃபைனாக வந்து கிரேட் பண்ணிவிட்டு போட்டுருங்க. நல்லா தின்னாக நம்ம வந்து துருவிட்டு இதில் போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனை போகும். அதுக்கப்புறமா ஒரு கப் தேங்காய் போட்டுக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான், டெசிகேட்டட் Coconut கிடையாது. இதை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக் வச்சுருக்கும் போது இது கெட்டு போகாமல் இருக்கணும். அதுக்காக தான் நம்ம ரோஸ்ட் பண்ணுறோம். இல்லை நீங்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போடுறேன் அப்படின்னா நீங்கள் ரோஸ்ட் பண்ணாமையே கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இப்படி பண்ணுறதுனால சீக்கிரமாக நமக்கு burfi ரெடி ஆகிடும். இது வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் தேவைப்படும். பீட்ரூட்டே சாப்பிடாத குழந்தைகளுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஹல்வா கூட செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு கப் சுகரும் கால் கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கம்பி பதம் வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த கம்பி பதமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளேயே வந்துடும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறதுனால. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பி பதம். ரெண்டு கைக்கடையில் விரலுக்கடையில் ஒரு நீளமான கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட் போட்டுக்கிறதுனால சுகர் தான் மேட்ச் ஆகும். நீங்கள் வெல்லம் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டை மாற்றும். பட் நீங்கள் அப்படியும் செஞ்சு பார்க்கலாம். நான் ஏற்கனவே வெல்லம் போட்டு தேங்காய் பர்ஃபியும் போட்டிருக்கேன். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். இப்போ ரோஸ்ட் பண்ண தேங்காயும் பீட்ரூட்டையும் போட்டுட்டு நல்லா திக்காக வர வரைக்கும் நம்ம இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணணும். இல்லை அப்படிங்கும்போது கீழே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா இதில் நெய் நம்ம ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுக்குள்ளே தான் வரும். நீங்கள் நெய் இல்லாமல் கூட பண்ணலாம். ஃப்ரெஷ்ஷாக தேங்காயை வந்து இதில் போட்டிங்க அப்படின்னா நெய் வேண்டியதில்லை. ஃப்ளேவருக்காக நான் ஏலக்காய் போடுறேன். ஏலக்காய் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த பீட்ரூட்டோட சேர்ந்து ஏலக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பதம் அப்படின்னு வந்து பார்த்தா ரொம்ப பெருசாக நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். நீங்கள் தொட்டு பார்த்தா நல்லா பிசு பிசுன்னு நல்லா ஒட்டுற மாதிரி இருக்கும். அதான் வந்து பதம். ஒன்றா திரண்டு வரும்போது பேன்லேருந்து ஒட்டாமல் வரும்போதே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் எடுத்தீங்க அப்படின்னா ரன்னியாக அப்படியே போயிடும். இப்போ நான் பிஸ்தா போடுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம், முந்திரி இதெல்லாமே போட்டுக்கலாம். ஈவன் வால்நட் கூட போட்டுக்கலாம். சாக்லேட் சிப்ஸ் பிடிக்குன்னா அது கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து ஒன்றா திரண்டு வந்துருச்சு. இப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த burfi பத்து நிமிஷத்தில் செட் ஆகிடும் உங்களுக்கு. நீங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே சமயம் தண்ணியோட கண்டென்ட் இல்லாதனால ரொம்ப நாள் வச்சுருக்கும் போது கூட கெட்டு போகாது. நான் வந்து பட்டர் ஷீட் ட்ரேயில் போட்டிருக்கேன். நீங்கள் நெய் தடவின பிளேட்டில் கூட போட்டுக்கலாம். வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நெய் தடவின கரண்டியில் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். அது இமீடியட்டாக பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆறின உடனே நம்ம அதை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் டிமோல்ட் பண்ணுறது ஈஸியாகிடும். அதுக்கப்புறம் கட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப உடையும், ஷேப் வராது. இதே வந்து மெத்தடில் கிட்டத்தட்ட நான் கேரட் burfi போட்டிருக்கேன். அதே மாதிரி சாக்லேட் burfi எல்லாமே போட்டிருக்கேன். நிலக்கடலை பர்ஃபிலேருந்து ஆரம்பித்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே இது நல்லா செட் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நம்ம இதை கட் பண்ணிடலாம். இன்கேஸ் உங்களுக்கு பால் தேவைப்பட்டதுன்னா கூட பால் வந்து நீங்கள் ஊற்றியும் பண்ணலாம், கண்டென்ஸ் மில்க் ஊற்றி பண்ணலாம். எல்லாமே சேம் ப்ரொசீஜர் தான். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் வந்து சொத சொதன்னு இருக்காது, அதே சமயம் ஓவர் ஹார்டாகவும் இருக்காது. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen-ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட அது டுவெல் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் south Indian food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டும் ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தேங்காய் burfi பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பீட்ரூட் வந்து ஆட் பண்ணி பண்ணியிருக்கீங்களா, இல்லை நீங்கள் எந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் கூட பண்ணலாம். அதே மாதிரி இதை செஞ்சு பார்த்துட்டு உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம்.